Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே இரட்சிக்கப்படுவான். ஆமென், அல்லேலூயா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீசர்களை பார்த்து ஆண்டவர் இந்த இறுதி காலகட்டங்களில் என்னென்னலாம் சம்பவிக்கும், எப்படி இருக்கணும்ன்று ஆண்டவர் அநேக காரியங்கள் சீசர்களோடு பேசி கொண்டிருக்கிறார். பாருங்க, இந்த நாளில் கூட ஆண்டவர் அவரோட வாயினாலே சொல்லப்பட்ட வார்த்தை, முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே இரட்சிக்கப்படுவான். ரட்சிப்பு என்றால் என்ன? ரட்சிப்பு என்பது காப்பாற்றப்படுதல். அப்போ ரட்சிப்புக்குள் அடங்கியிருக்கும் காரியங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா ஒரு பனிரெண்டு காரியங்கள் இருக்குது. மனமாற்றம், பதிலீடு, ஒப்புரவாகுதல், பாவ நிவர்த்தி, பாவ மன்னிப்பு, மீட்பு, மறுபிறப்பு, சுமத்தப்படுதல், புத்திர சுவிகாரம், நீதிமானாக்கப்படுதல், பரிசுத்தமாக்கப்படுதல், மகிமை அடைதல். பாருங்க, இந்த பனிரெண்டு காரியங்கள். ரட்சிப்பு ஃபஸ்ட்டு ஆண்டவர் அறியாமல் இருக்கும்போது ஆண்டவர் நம்மளை தேடி தேடி வர்றார், நம்மளை தேடி வர்றார். அவர் வேறு பிரித்து எடுக்கிறார். அவர் நம்மளை தேடி வந்தனால தான் நம்ம ஆண்டவர் பற்றியே தெரிஞ்சுக்கிறோம். அப்போ நம்ம ஆண்டவர் மேலே விசுவாசம் வைத்து கர்த்தருக்குள்ளே நம்ம முழுசாக ஒப்பு கொடுத்து கர்த்தர் அண்டையில் வரும்போது நாம் ரட்சிக்கப்படுகிறோம். பாருங்க, ரட்சிப்பு என்பது என் பாவங்களை மன்னிப்பதற்கு இயேசு கிறிஸ்து அவருடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தில் மாத்திரமே எனக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கிறது என்பதை நாம் முழு நிச்சயமாக நம்பும்போது அந்த ரட்சிப்பு நமக்கு கிடைக்கிறது. அந்த ரட்சிப்பு நமக்கு நம் பாவத்தை எல்லாம் ஏசப்பா அவர் ரத்தத்தினாலே என்னை கழுவி என்னை சுத்திகரித்து விட்டார், பரிசுத்தப்படுத்தி விட்டார் என்று முழு நிச்சயமாக நான் நம் நம்பும்போது நம்மளுடைய இருதயத்திலே உலகம் கொடுக்க முடியாத ஒரு சமாதானம் ஆண்டவர் நம் இருதயத்தை நிரப்ப வல்லவராக இருக்கிறார். பாருங்க, இப்படிப்பட்ட வெளியேறப்பட்ட ரட்சிப்பு இந்த உலகத்தில் எத்தனையோ மனிதர்கள் இருக்காங்க, ஆண்டவர் அறியாத பிள்ளைகள் எத்தனையோ பேர் இருக்கும்போது நம்ம நீதியாக நடந்த காரியம் ஒன்றுமே இல்லை. நம்மளுடைய கிரியை கிரியைகளின் நிமித்தம் ஆண்டவர் நம்மளை தேடி வரவில்லை. ஆண்டவர் நம் மீது வைத்த கிருபை நிமித்தம் நம்மளை தேடி வந்தார், நம்மளை வேர்பிரித்து எடுத்திருக்கிறார். ரட்சிப்பு என்கிற விலையேற பெற்ற ஒரு கிருபையை தந்திருக்கிறார். நம்ம எவ்வளோ ஒரு பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். இதற்காக ஆண்டவருக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எந்த நிமிஷமும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். பாருங்க, அப்படிப்பட்ட கிடைத்த ரட்சிப்பை நாம் எப்படி காத்துக்கொள்ள வேண்டும் என்றால் அனுதினமும் நம்ம காத்துக்கொள்ளணும். பாருங்க, பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்துல இந்த கடைசி பகுதியில் பார்த்தா, அதிக பயத்தோடும் அதிக நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் என்று பவுல் எழுதி வைத்திருக்கிறார். பாருங்க, அதிக பயத்தோடும் அதிக நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். அப்ப ரட்சிப்பு ஆண்டவர் நமக்கு முத அந்த பிகினிங்லேயே கொடுத்துட்றாரு. அந்த ரட்சிப்பை நம்ம காத்துக்கொள்ள வேண்டும், அனுதினமும் காத்துக்கொள்ள வேண்டும். நம்ம அதுக்காக பிரயாசப்படணும். என்ன பிரயாசப்படணும்? அதிக பயத்தோடும் அதிக நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் அப்படின்னு பார்க்குறோம். பாருங்க, இந்த ரட்சிப்பு நம்ம எது வரைக்கும் பிரயாசப்படணும்னா முடிவு பரியந்தம், நம்மளுடைய சரீரத்திலே ஜீவன் இருக்கிற வரைக்கும் இந்த ரட்சிப்பை காத்துக்கொள்ள பிரயாசப்படணுமாம். பாருங்க, முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். அந்த ரட்சிப்பு கடைசி வரைக்கும் காத்துக்கொள்ள வேண்டும், கடைசி வரைக்கும். அதுதான் நாம் நமக்கு அந்த ஒரு கண்ணோட்டம் எப்பவுமே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நம்மளோட ரட்சிப்பு நிறைவேற எப்பவும் நாம் பிரயாசப்பட வேண்டும். முடிவு பரியந்த நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். எத்தனை பேர் இத்தனை வருஷமா, முப்பது வருஷமா, ஐம்பது வருஷமா ஆண்டவர் ஊழியத்தை செய்துவிட்டு கடைசியில ஆண்டவர் அறியாமல் அவங்க வழிவிலக்கி போகும்போது அவங்க முன்னாடி எவ்வளோதான் ஊழியத்தில் ஆண்டவர் அறிஞ்சு எல்லா காரியங்களும் பண்ணியிருந்தாலும் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அவர் அந்த ஆத்துமா கர்த்தரை கடைசி வரைக்கும் தேடாமல் இடையிலே விட்டுவிட்டால் அந்த ரட்சிப்பு நிறைவேறாமல் போய்விடும். ரட்சிப்பு அந்த பிரயாசங்கள்லாம் வேஸ்ட்டாக போய் முடிவு பரியந்தம் நிலை நிற்போனே ரட்சிக்கப்படுவான்ற வசனத்தை அவங்க ஃபாலோ பண்ணாமல் அதை இழந்தவர்களாக போய்விடுவார்கள். அந்த நித்திய ஜீவனை சுதந்திரிக்க விடாமல், பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாமல் அவர்கள் எல்லாத்தையும் இழந்து போவார்கள். ஆனால் பாருங்க, எல்லா அட்டூழியம் எல்லா அக்கிரமும் பண்ணிட்டு கடைசி நிமிஷம் உயிர் போகிற தருவாயில் கூட ஒருத்தங்க மரண தருவாயில் இருக்காங்க. அப்போ ஒருத்தங்க போய் சத்தியத்தை சொல்லி, நீங்கள் விசுவாசிங்க, தேவன் இயேசு கிறிஸ்து அவர் தான் மெய்யான தேவன், உங்களுடைய பாவங்களுக்காக என்னுடைய பாவங்களுக்காக மனுக்குலத்தின் எல்லாரோட பாவங்களுக்காகவும் அவர் ஒருவர் தான் கல்வாரி சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார், உமக்காக தான் பாடுபட்டார், உமக்காக தான் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், அவருடைய விலையேறப்பட்ட ரத்தத்தினால தான் மீட்பு, ரட்சிப்பு, பாவமன்னிப்பு, விடுதலை அப்படின்னு சொல்லும்போது அதை அந்த கடைசி மரண தருவாயில் ஒருவன் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு விசுவாசித்த, ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, நான் உம்மை நம்புகிறேன் ஆண்டவரே, நீங்கள் தான் ஆண்டவரே ஜீவனுள்ள தேவன், நீ எனக்காக தான் பாடுபட்டீர் ஆண்டவரே, எனக்காக தான் அடிக்கப்பட்டீர் ஆண்டவரே, என்னையே முழுவதுமாக அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே, என்னை ஏற்றுக்கொள்ளுங்க ஐயா, ஒரு விஷயம் உம்முடைய ரத்தத்தினாலே என்னை ஒரு விஷயம் கழுவி சுத்திகரிங்கப்பா, என்னை பரிசுத்தப்படுத்துங்க அப்பா, உம்முடைய விலையேறப்பெற்ற ரட்சிப்பை எனக்கு தாரும் ஆண்டவரே என்று மனதால் நினைத்து கேட்கிற அந்த நிமிஷமே அவன் ரட்சிக்கப்படுவான். மரண தருவாயில் ரட்சிக்கப்பட்டாலும் பரலோக ராஜ்யம் இமீடியட்டாக அவனுக்கு நித்திய ஜீவனை தருவதற்கு தேவன் வல்லவராயிருக்கிறார். அதுதான் அதுதான் முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். ஆனால் நம்ம இந்த பூமியில பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஒரு ஏற்ற நேரம் ஆண்டவர் வைத்திருக்கிறார். இந்த நேரத்தில் இந்த மகன் எனக்காக என்னை அறிந்து கொண்டு எனக்காக எழும்பி பிரகாசிப்பான், எனக்காக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எல்லாத்தையும் அவர் அவர் அவருக்கு எல்லாமே எல்லாமே நம்மளோட வாழ்க்கை இப்போதான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம்.
அவருடைய நம்மளுடைய ஸ்டார்டிங் டு எண்டு வரைக்கும் எல்லாமே அவரோட கரத்தில் இருக்குது. எல்லாமே அவருக்கு கரத்தில் இருக்குது. நம்மளுடைய நாம் எப்படி இருப்போம், எப்படி இருந்தோம், இனி எப்படி இருக்க போகிறோம், எல்லாமே தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. முடிவெடுக்கிற தன்மையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு டிசிஷன் மேக்கிங் டிசிஷன் மேக்கிங் மனிதனுக்கு நன்மை தீமை என்ன என்பதை அறிந்து அதில் நன்மையானதை பிடித்து கொண்டு அந்த வழியில கடந்து வர வேண்டும் என்று சுயமாக ஒரு சித்தம், சுய சித்தத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அந்த சுய சித்தத்தை அப்படியே ஆண்டவரே, என் சித்தம் அல்ல ஆண்டவரே, எல்லாம் உம் சித்தத்தின்படி ஆக கடவுது என்று நாம் முழுவதுமாக, நான் ஆண்டவரே எல்லாமே நீங்கள் தான் ஆண்டவரே, என் ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் உம்மண்டில் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, என்னை முற்றிலுமாக நீங்களே ஏற்றெடுத்து நடத்துங்கப்பா என்று நாம் ஆண்டவரை இருக பற்றி கொண்டால் அவரே முழுமையாக நம்மளை நடத்த சித்தமுள்ளராக இருக்கிறார். பாருங்க, முடிவெடுக்கிற தன்மையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் சத்தியத்தை அறிந்து வழிவிலகி போனால், சத்தியத்தை நன்றாக அறிந்தும் ஆண்டவர் வழியில் நடந்தும் திரும்ப வழிவிலகி அதிலிருந்து மீறி போனால் அவனுடைய முடிவு நிர்கதியாகி போய்விடும். அது சடுதியாய் அவன் நாசமாகிற காரியங்களாக மாறும். நாம் சத்தியத்தை அறிந்த நாம், கலப்பையில் கை வைத்த நாம் ஒரு நாளும் பின்னிட்டு பாரக்கூடாது. சிலுவை எனக்கு முன்பே, உலகம் எனக்கு பின்னால், சிலுவை எனக்கு முன்னால், உலகம் எனக்கு பின்னால் என்று உலகத்தை நாம் பார்க்காதபடி என் தேவன் இயேசு கிறிஸ்து, நம்மளுடைய கண்கள், நோக்கம், எண்ணம், பார்வை எல்லாம் இயேசு கிறிஸ்துவை நோக்கி இருக்க வேண்டும். அவர் நமக்கு முன்பு மாதிரியாக வாழ்ந்து காண்பித்துவிட்டு சென்றிருக்கிறார். எப்படி வாழ வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், மனிதனாக பிறந்து மனிதனாக வாழ்ந்து அவர் எல்லா பாடுகளை பட்டு அவமானம், நிந்தைகள், நெருக்கங்கள், போராட்டங்கள் எல்லாத்தையும் பொறுமையோடு சகித்து அந்த கடைசியில் சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தானே முழுமையாக தாழ்த்தினார், ஒப்பு கொடுத்தார், அர்ப்பணித்தார். உலக மனிதர்களுடைய எல்லாருடைய பாவங்களையும் தன்மேல் சுமந்து கொண்டு அவர் தன்னையே ஒப்பு கொடுத்ததின் விளைவுதான் அவருடைய சிலுவையிலே அவர் ஜீவனே கொடுத்ததின் நிமித்தமாகத்தான் நீங்கள் நானும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இனி வர சந்ததிகளும் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்கிற, இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிற ஒவ்வொருவரும் ரட்சிப்பின் அனுபவத்துக்குள் கடந்து வருவார்கள். அல்லேலூயா. பாருங்க, இப்படி அந்த ஆண்டவர் அன்பை ருசித்து நாம் இறுதி வரை அதில் நிலை நிற்க வேண்டும். பாருங்க, அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். இப்படி கிடைத்த விலையேற பெற்ற ரட்சிப்பை நாம் உதாசீனப்படுத்தி விடக்கூடாது, நாம் அற்பமாக நினைத்து விடக்கூடாது. அணு தினமும் இந்த ரட்சிப்புக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லி துதிக்கணும், நன்றி சொல்லி துதிக்கணும். நாம் காப்பாற்றப்பட்டிருக்கிறோம். பாவத்தினால் கிடைக்கிற தண்டனையிலிருந்து நாம் காப்பாற்றப்பட்டிருக்கிறோம். நாம் பெற வேண்டிய தண்டனையை சிலுவையிலே இயேசு கிறிஸ்து பெற்றுவிட்டார். அவர் பனிஷ்மெண்ட் எல்லாத்தையும் அவர் வாங்கிட்டார். எவ்வளோ பெரிய விலையேறப்பட்ட ரட்சிப்பை நமக்கு தந்திருக்கிறார். அதை உணர்ந்தவர்களாக முடிவு பரியந்த நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். மரண பரியந்தம் ஆண்டவரே நான் உமக்காக ஆண்டவரே என்று நாம் முன்வைத்த காலை பின் வைக்கவே கூடாது. சிலுவையின் முன்பு நாம் போக துணிந்து விட்டோம், பின்பு பார்க்கவே கூடாது. உலகத்தின் பின் பார்க்கக்கூடாது. பின்னாடி திரும்பி பார்த்தால் அவள் வந்து உப்பு தூணானாள். லோத்தோட மனைவி பின்னிட்டு பார்த்தால் உப்பு தூணானாள். நாம் அப்படி கீழ்ப்படியாமின் பிள்ளைகளாக இல்லாமல் கீழ்ப்படிதுள்ள பிள்ளைகளாக ஆண்டவர் எப்படி வாழ வேண்டும் என்று நமக்கு மாதிரியை, இந்த வேதாகமத்தை, இந்த பைபிளை நமக்கு கொடுத்திருக்கிறார். பைபிளில் சொல்லப்பட்ட காரியங்களுக்கு நாம் ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தை, இந்த வார்த்தையின்படி வாழ என் வாழ்க்கை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே என்று அர்ப்பணிக்கும் போது, இறுதி வரை நாம் அதற்காக ஓடும்போது முடிவு பரியந்தம் நாம் நிலை நின்று ரட்சிக்கப்படுகிற ஒரு அனுபவத்தில் வருவோம். பவுல் சொல்றார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்று பவுல் சொல்வதை பார்க்கிறோம். பாருங்க, நல்ல போராட்டம். ஆண்டவர் வழியில வாடுகிற வாழ்கிற நமக்கு எல்லாருக்கும் போராட்டம் இல்லாமல் இல்லை, போராட்டம் உண்டு. ஆனால் அது நல்ல போராட்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம தனியாக போராடல, சர்வலோக அதிபதி, நியாயாதிபதி, வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் நம்மளோடு இருந்து அவர் போராடுகிறார். நாம் அவருக்கு பின்பு, நமக்கு முன்பு அவர் கடந்து செல்கிறார். எந்த உபத்திரமோ பாடுகளோ அவரை தள்ளிதான், அவருக்கு பின்னாடி தான் நமக்கு வரும். அவர் எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்கிறார். நாம் அதை சுமப்பதற்கு லெவுகாக இருக்கும். நாம் இந்த சிந்தையோடு நாம் இவ்வேளையில் ஆண்டவர் நோக்கி பார்ப்போம், ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே ஆண்டவரே, இந்த நாளைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளை கூட ஆண்டவரே இந்த வசனத்தை தியானிக்கும்படியான ஒரு கிருபை தந்திரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். முடிவு பரியந்தம் நிலை நிற்போனே ரட்சிக்கப்படுவான் என்று ஆண்டவரே அப்பா எங்களோட ரட்சிப்பின் அனுபவத்தை, ஆழத்தை ஆண்டவரே ஆவியானவரே இன்று எங்கள் எங்கள் ஒவ்வொருவரோடும் ஆண்டவரே நீர் இடைப்பட்டீர் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரும் ஆண்டவரே அப்பா உம்மால் முன்குறிக்கப்பட்ட பிள்ளைகள் ஆண்டவரே, உம்மால் வேறு பிரிக்கப்பட்ட பிள்ளைகள் ஆண்டவரே, ரட்சிப்பின் அனுபவத்துக்குள் ஒவ்வொரு நடத்தி கொண்டிருக்கிற ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உண்மா உம்முடைய அன்பை ருசித்தவர்கள், உம்முடைய உம்முடைய கர்த்தர் நல்லவர் என்பது ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கை இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, ஒருவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்போது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்ற வேத வசனத்தின்படி அப்பா இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள தேவன், உண்மையுள்ள தேவன், அவர் எனக்காக தான் மரித்தார் என்பதை யார் யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ ஹல்லேலூயா அப்பா அவர்களுக்கு ரட்சிப்பின் அனுபவத்தை நீர் தர வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. இந்த நாளை கூட ஆண்டவரே இந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வர கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் அனுதினமும் எங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் என்று நீர் ஆண்டவரே அப்பா, பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தின் மூலமாக எங்களோடு நீர் பேசினீரே, நன்றி அப்பா. இந்த இப்படிப்பட்ட வெளியேறப்பட்ட ரட்சிப்பை எங்களுக்கு தந்திருக்கிறீர். அந்த ரட்சிப்பை நாங்கள் அனுதினமும் காத்துக்கொள்ள, அனுதினமும் அந்த ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுத்த ஆவியானவரே எங்களுக்குள்ளே அப்படி ஒரு தாகத்தை, ஏக்கத்தை, விருப்பத்தை தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. முடிவு பரியந்தம் ஆண்டவரே உம்மீது நாங்கள் வைத்த அன்பு ஒருபோது குறைந்து விடாதபடி, உம்மீது நாங்கள் வைத்திருக்கிற விசுவாசம் ஒருபோது குன்றி போகாதபடி ஆவியானவரே எங்களை நீங்கள் பலப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே எங்களால் சுயத்தில் எந்த ஒரு காரியமும் செய்ய முடியாது ஆண்டவரே, நீங்கள் எங்கள் கூட இருந்து நடத்துங்கப்பா. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரும் ஆண்டவரே ஆவியானவர் நீங்கள் நிரப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் அப்படியே சேர்க்கறதுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமும் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமேன், ஆமேன்.